வணக்கம். HEADLINES TV செய்திகளுக்காக ஆறுமுகம். இன்றைய முக்கிய செய்திகள். பாலியல் உட்படுத்தப்பட்டு படுகொலையான சிறுமிக்கு இளைஞர் அணி காங்கிரஸ் சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. காஞ்சிபுரத்தில் ஹெச் ராஜா உருவப்பொம்மையை பாடை கட்டி கொண்டு வந்த திமுகவினர் எரிப்பு. ஓய்வு பெற்ற ராணுவ வீரரின் வீட்டை பூட்டை உடைத்து பட்ட பகலில் நகை பணம் கொள்ளை. குழந்தைகளுக்கு எதிராக நடக்கும் பாலியல் வன்கொடுமைகளை கண்டித்து நெல்லையில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் முட்டி போட்டு நூதன போராட்டம். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் மா கம்யூனிஸ்ட் சார்பில் சௌராஷ்டிரா சங்கத்தின் சார்பிலும் கோயில் இடத்திற்கு பட்டா வழங்கியதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மா கம்யூனிஸ்ட் நகர செயலாளர் தங்கராஜ் தலைமை வகித்தார். சௌராஷ்டிரா சங்க நிர்வாகிகள் கிருஷ்ணமூர்த்தி, கோபால், பிரேமகுமார், சீனிவாசன், முத்துக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் மாநில குழு உறுப்பினர்கள் நாகராஜன், மாவட்ட செயலாளர் கவிவர்மன், மாவட்ட குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், கருப்பையா, நகர செயலாளர் கருணா ஆகியோர் பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் அறந்தாங்கி நகரத்தில் சௌராஷ்டிரா சமூகத்தின் அனுபவத்தில் உள்ள கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் கட்டிடம் கட்ட பணம் மற்றும் பட்டா வழங்கியதை கண்டித்து அதிகாரிகள் கண்டித்து பேசினார். காஞ்சிபுரத்தில் மே ஐந்தாம் தேதி வணிகம் மற்றும் விவசாய தொழில் விழிப்புணர்வு மாநாடு வெள்ளையன் அறிவிப்பு. காஞ்சிபுரம் வெள்ளைக்கேட் பகுதியில் அமைந்துள்ள பல்லவன் பொறியியல் கல்லூரி உள் விளையாட்டுத் திடலில் மே மாதம் ஐந்தாம் தேதி வணிகம், விவசாயம் மற்றும் சுய தொழில் மீட்பு மாநாடு நடைபெற உள்ளது. இந்த நிலையில் பந்தக்கால் நடும் விழாவில் வணிகர்கள் காவலன் வெள்ளையன் கலந்து கொண்டு பத்திரிகையாளர் சந்திப்பின் கூறும்போது ஆன்லைன் வர்த்தகத்தினர் செய்த தடை செய்தவும் மற்றும் வணிக விவசாயம் சுயதொழில் மீட்பு மாநாடாகவும் அமையும் என தெரிவித்துள்ளார். இதில் மாவட்ட தலைவர் ராதாகிருஷ்ணன், ஆசை ரவீந்திரன், வேலுமணி, மோதிலால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் மாணவர் சேர்க்கைக்கு வலியுறுத்தி நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை ரோட்டரி தலைவர் விஜயா துரைராஜ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். இப்பேரணிக்கு வட்டார மைய மேற்பார்வையாளர் சிவயோகம், நல்லாசிரியர் மன்றம் சுப்பையா, கிராம கல்விக்குழு தலைவர் காசிநாதன், பள்ளி தலைமை ஆசிரியர் டாக்டர் சத்யதாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேரணி பள்ளி வாசலில் இருந்து அண்ணா சிலை, தாலுகா ஆபீஸ் ரோடு, காந்தி பூங்கா ரோடு, பழைய ஸ்டேட் பேங்க் ரோடு, பேருந்து நிலைய வழியாக மாணவர்கள் சென்று விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
நாடு முழுவதும் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கும் பாலியல் வன்கொடுமைகளை கண்டித்து நெல்லையில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் தரையில் முட்டி போட்டு நூதன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடு முழுவதும் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையை கண்டித்து சிறு காஷ்மீரில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட நீதி கேட்கும் வகையில் நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் முட்டி போட்டு நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒரு கிராம பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஒரு பொண்ணு மதவாத கும்பல்களால் அந்த அவர்களை அந்த இடத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும்ங்கிற நோக்கத்தோடு அந்த பெண் அங்கே இருக்கக்கூடிய ஒரு இந்து கோயில் கருவறையில் வைத்து ஒரு ஒரு வாரத்திற்கு மேலாக அடைத்து வைக்கப்பட்டு அந்த ஒரு அவருடைய சஞ்சிராம் என்று சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ் வகுப்பை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு காட்டுமிராண்டியினுடைய கட்டுப்பாட்டில் அந்த பெண் வன்புணர்வு செய்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதுக்கு உடந்தையாக ஒரு காவல் அதிகாரியும் அந்த பெண்ணை கற்பழித்து அந்த படுகொலை என்று நிகழ்ந்திருக்கு. ஜனவரி பத்தாம் தேதி நடந்தக்கூடிய சம்பவம் நாடு முழுவதும் ஒரு செய்தியாகவே வரவில்லை. தொடர்ச்சியாக போராட்டம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த இந்த வழக்குடைய குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதற்காக காஷ்மீருடைய நீதிமன்றத்துக்கு போகும்போது தான் இந்தியா ஊடக இந்திய ஊடகங்கள் புறம் இது செய்தியாக வரக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். இது வெக்கை தலைகுனியக்கூடிய ஒரு சம்பவமாக இந்த சம்பவத்தை பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. பிரதமர் மோடி மகள்களுக்கு அந்த மகளுக்கு நீதி கிடைக்கும்னு சொல்றாரு, குற்றவாளிகள் தண்டிக்கப்படும் சொல்றாரு. வகுப்புவாதிகள் அவர்களுடைய கட்சிக்காரர்கள் அந்த சம்பவத்தை பூரா ஆதரிக்கிறாங்க. யார்கிட்ட இந்திய மக்களிடம் ஏமாற்றக்கூடிய வேலையை பாரதிய ஜனதா கட்சியும் பிரதமர் நரேந்திர மோடியும் இப்படியான மதவாத பயன் வன்புணர்வும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் தொடர்ச்சியாக நிகழ்ந்துகிட்டு இருக்குன்னு பார்க்கிறோம்.
ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் வீட்டை பூட்டை உடைத்து பட்ட பகலில் நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ள சம்பவம் காஞ்சிபுரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகம் வெங்கடேஸ்வரா நகரில் வசித்து வருபவர் மகாலிங்கம். இவர் கடந்த மூன்று மாதத்துக்கு முன் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி ஆவார். இவர் நேற்று காலை கிருத்திகை தினம் என்பதால் குடும்பத்துடன் காலை பதினோரு மணிக்கு அருகில் உள்ள கோயிலுக்கு சென்ற பகல் ஒரு மணிக்கு வீட்டுக்கு வந்துள்ளார். அப்போது வீட்டின் பூட்டை உடைக்கப்பட்டு கதவையும் திறந்து அதிலிருந்த இருபது சவரன் நகை, ரூபாய் ஐந்தாயிரம் ரொக்கம் மற்றும் வெள்ளி நகைகள் கொள்ளை அடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மதுராந்தகம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எந்த நிகழ்வாக இருந்தாலும் அதற்கு எதிர்மறை கருத்து பதிவு செய்து அதில் ஒரு எதிர்மறை நிகழ்வை தேடி கண்டுபிடித்து, அது மட்டுமல்லாமல் சட்ட ரீதியாக காவேரி பிரச்சனைக்கு உச்சநீதிமன்றம் இரண்டு மாநிலமும் அமைதி காக்க வேண்டும் என்று சொன்ன பின்பும் தினம் ஒரு பிரச்சனையை போராடுவதற்கு கிடைக்காதா என்ற வகையில் தமிழகத்தின் அரசியல் இருந்து கொண்டிருக்கிறது. காவேரி பிரச்சனைக்கு மூன்றாம் தேதி மத்திய அரசு அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறது. ஐம்பது வருடங்களாக திமுக காங்கிரஸ் கிடப்பில் போட்டதை மத்திய அரசு விரைந்து படித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதே காங்கிரஸ் திமுக போராடி கொண்டிருக்கிறது. இவ்வாறு மாநில பாஜக செயலாளர் தமிழரசு சவுந்தரராஜன் குறிப்பிட்டுள்ளார்.
காஞ்சிபுரத்தில் ஏச் ராஜா உருவ பொம்மையை பாடை கட்டி கொண்டு வந்து திமுகவினர் எரிப்பு. திமுக தலைவர் கலைஞரையும் கனிமொழியும் பாஜக தேசிய செயலர் ஹெச் ராஜா ட்விட்டர் பக்கத்தில் தரைக்குறைவாக பதிவிட்டுள்ளதை கண்டித்து காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் காஞ்சிபுரம் சங்கர் மடம் அருகில் உள்ள மாவட்ட செயலர் சுந்தர் எம்எல்ஏ தலைமையில் காஞ்சிபுரம் எம்எல்ஏ எழிலரசன், நகர செயலர் சன்ஃபிரன் ஆறுமுகம் மற்றும் திமுக நிர்வாகிகள் தொண்டர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் எச் ராஜாவை உருவப்பொம்மை பாடை கட்டி கொண்டு வந்த சாலையில் வைத்து எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். டிடிவி தினகரன் ஏதோ கட்சி தொடங்கிவிட்டு குக்கர் சின்னத்தில் ஏதோ ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுவிட்டு ஊரெல்லாம் அளந்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே இருக்கிற பதினைந்து தொண்டர்களை தக்கு வைக்கவே அவர் தள்ளாடி கொண்டிருக்கிறார் இருக்கின்றார். காஞ்சிபுரத்தில் அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் வைகை செல்வன் பேட்டியளித்துள்ளார். எங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய, எங்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய எங்களது இயக்கத்தை ஆரம்ப காலத்திலிருந்து அழிக்க வேண்டும் என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கும் திமுக என்பது நாங்கள் அவர்களோடு பல்வேறு முறைகளில் கருத்து மோதல் ஈடுபட்டாலும் கூட தனிப்பட்ட விமர்சனங்களை, தனிப்பட்ட தாக்குதல் எப்போதும் அதிமுக ஆதரவில்லை என்றார். அறந்தாங்கி அருகே மரமட கிராமத்தில் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு கலெக்டர் கணேசன் தலைமை வகித்தார். ஆலங்குடி தொகுதி எம்எல்ஏ மெய்யநாதன் முன்னிலை வகித்தார். தாசில்தார் ரவிச்சந்திரன் வரவேற்றார். முகாமில் கலெக்டர் கணேசன் தலைமை வகித்து முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு ரூபாய் ஒரு கோடியே இருபத்தி அஞ்சு லட்சம் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருவாரூர் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீட கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகள் ஜெயந்தி விழா நேற்று கோலாகலமாக துவங்கியது. திருவாரூர் அவதரித்த ஷியாமா சாஸ்திரிகள், முத்துசாமி தீட்சகர், தியாக பிரம்மம் அவர்கள் ஜெயந்தி விழா மாம்பழம் சிவா குழுவினர் நாதஸ்வர இசையுடன் நேற்று தொடங்கியது. நேற்று முதல் ஆறு நாட்கள் நடைபெறவுள்ள இந்த விழாவில் பிரபல முன்னணி கர்நாடக சங்கீத வித்வான் பலர்களும் கலந்து கொண்டு இன்னிசை கச்சேரி நிகழ்த்த உள்ளனர். நிகழ்வில் முன்னதாக மாண்டலின் ராஜேஷ் அவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரபல பாடகர் உன்னி கிருஷ்ணன் அவர்களின் இன்னிசை நிகழ்ச்சி கச்சேரி நடைபெற்றது. பாலியல் உட்படுத்தப்பட்டு படுகொலையான சிறுமிக்கு இளைஞர் அணி காங்கிரஸ் அஞ்சலி செலுத்தப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் கிழக்கு தாம்பரம் பேருந்து நிலையத்தில் இளைஞர் காங்கிரஸ் சார்பின் காஞ்சி மத்திய மாவட்ட செயலாளர் ஜாஃபர்பான் தலைமையில் காஷ்மீர் மாநிலத்தில் எட்டு வயது சிறுமி பாலியல் உட்படுத்தப்பட்டு படுகொலையான சிறுமிக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இளைஞர்கள் அறுபதுக்கும் மேற்பட்டோர் மெழுகுவர்த்தி ஏந்தியும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நியாயம் கிடைக்க வலியுறுத்தியும் மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பிக் கொண்டு பூண்டி பஜார் அருகே உள்ள காமராஜர் சிலை வரை பேரணியாக தொடர்ந்து சென்றனர்.
காஞ்சிபுரம் அருள்மிகு ஏகாம்பரநாத் ஆலயத்தில் புஷ்ப பல்லாக்குக்கு விடையாற்றி உற்சவம். காஞ்சிபுரம் அருள்மிகு ஏகாம்பரநாத் ஆலயத்தில் பங்குனி உத்திர திருக்கல்யாண உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விடையாற்றி உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுவாமி அம்மாள் அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப பல்லாக்கில் எழுந்தருளி நான்கு ராஜ வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். இதில் காமாட்சி அம்மாள் ஆலயத்தில் கோபுர வாசலில் மண்டகப்படை சிறப்பு கச்சேரியும் கண்டருளி மீண்டும் ஆலயத்திற்குள் எழுந்தருளி அருள் பாலித்தார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பெருமாளின் அருளை பெற்று சென்றனர். விழா ஏற்பாட்டினை காமாட்சி அம்மாள் தேவஸ்தானம் மற்றும் காமாட்சி அம்மாள் விஸ்வரூப தரிசன சபா ட்ரஸ்ட் சார்பில் சிறப்பாக செய்திருந்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. இனிவரும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஹெட்லைன்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.